Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு january மாத ராசி பலன். முதல்ல உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு வெற்றிகள் கிடைக்கணும், உங்களோட பிரச்சனைகள் தீரணும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையணும். இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு january மாதம் எந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக முன்னேற்றம் தரும் வாய்ப்புகளை கொடுக்க போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 6, 9 குடை அதிபதி புத பகவான் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துல சூரிய பகவான் இணைந்து அற்புதமான ஒரு சந்தானத்தை கொடுக்கிறார். அது 12ஆம் இடம் மறைவு அப்படின்னாலும் உங்களுக்கு சுப செலவுகள் வந்து சேரலாம், எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் வேற உத்தியோகத்துக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகும். சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக அமையும். வீடு தேடி கொண்டிருந்தவர்களுக்கு அருமையான ஒரு வாடகை வீடு அல்லது புது வீடு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகும். கடன் சுமை குறைய சில வருமானங்களும் வந்து சேரலாம். தந்தை வழி உறவினர்களின் மூலம் சில செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். 19/1/2025 முதல் இந்த புத பகவான் ஜென்மராசிக்கு வந்து குரு பகவானின் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் செய்வதால் மனதில் சந்தோஷம் தாண்டவமாடும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் அற்புதமான ஒரு போக்கு தென்படும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அதேபோல் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே சாதகமாக நிறைவேறும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். 5, 10 குடை அதிபதி சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்தில் இருப்பது அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்வதால் மனதிற்கினிய சம்பவங்கள் அருமையாக நிறைவேறும். அதேபோல் உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய உயர்வுகள் கிடைக்கலாம். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக வந்து சேரும். ஆன்மீக பயணங்களின் மூலமாக சில முன்னேற்றம் உங்களுக்கு வந்து சேரும். 28/1/2025 முதல் சுக்கிர பகவான் சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்திற்கு வந்து உச்சமடைகிறார். மீனராசி அவருக்கு உச்சம். ஆகவே நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். சகாயஸ்தானம் என்பதால் முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த முயற்சிகள் வீண் போகாது, உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உடன் பிறப்புகள் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். அதேபோல் குழந்தைகளின் மூலம் சில சந்தோஷங்கள் உண்டாகலாம். மனதில் கூடுமானவரை உங்கள் குழப்பங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நேரம்.
4, 11 குடை அதிபதி செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானத்தில் நீச்சமடைந்து வக்கரகதியில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அபிப்பிராய பேதங்கள் இருக்கலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். அதேபோல் சொத்துக்கள் வாங்குவதில் சில குழப்பங்கள் இருக்கும். அதனால் கவனமாக மேற்கொள்வது நல்லது. அதேபோல் உத்தியோகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் நிதானமான போக்கை கடைபிடிக்க வேண்டும். சக ஊழியர்களுடன், அதாவது சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலைபார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு நிறைவேறும். 18/1/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் அப்படியே வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு போயிறார். மிதுன ராசி பகைவன ரோகஸ்தானம். உங்களுக்கு அந்த 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உபஜயஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் வக்கரத்துல இருக்கார். அதனால உத்தியோகத்துல கவனமா இருக்கணும், தொழில் வியாபாரத்துல கவனமா இருக்கணும், கடன் வாங்குறதுல ரொம்ப கவனமா இருக்கணும், கொடுக்கல் வாங்கல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், உடல் ஆரோக்கியத்திலும் கவனமா இருக்கும். சரியா? அடுத்தபடியா அஷ்டமாதிபதி சூரிய பகவான் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துல இருக்கார். செலவுகள் ஏதாவது ஒரு வகையில் வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் ஒன்று சுப செலவுகள், இல்லைன்னா மருத்துவ செலவுகள், இல்லைன்னா எதிர்பாராத வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய ஒரு செலவுகள், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேக்சிமம் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கோங்க. அதனால மருத்துவ செலவுகள் குறையலாம். 14/1/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசி அப்படிங்கும் போதே கொஞ்சம் கோபம் வரும், ஒரு உஷ்ணம் அதிகமாகும். ஆனால் அங்கே புதனும் இருக்கிறதுனால ஓரளவுக்கு, அதுவும் 19லேருந்து புதனும் வந்துடுறார். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு அறிவுபூர்வமான ஒரு ஆக்கம் உங்களுக்கு கிடைக்கும். குருவோட பார்வையும் வாங்கிக்கிறதுனால உங்களுக்கு சில நேரங்களில் சந்தோஷமான சூழ்நிலையும் கண்டிப்பாக அமையும். 3, 12 குடையாதிபதி குரு பகவான் வக்கிரகதியில் பஞ்சமஸ்தானத்தில் உள்ளார். குழந்தைகளின் மூலம் சில சந்தோஷங்களும் இருந்தாலும் சில சங்கடங்களும் இருக்கும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். மனதில் தைரியம் அதிகமாகும். எந்த செலவையும் சமாளிக்கலாம் என்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். குருவின் பார்வை பலம் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பதால் 5ஆம் பார்வையாக உங்கள் பாக்கியஸ்தானத்தில் பார்ப்பதால் பாக்கியங்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் உருவாகும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்கள் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் அற்புதமான பொன்னவன் உங்கள் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் உங்கள் முன்னேற்றம் அதிகரிக்கும். அதேபோல் 9ஆம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்ப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். உங்கள் ராசிநாதனம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியான சனீஸ்வர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துல இருக்கிறது. கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் அப்படின்னாலும் சில பேருக்கு கல்யாணம் ஆயிடும். கல்யாணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் டக்கு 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 கல்யாணம் ஆயிடும். அடுத்தபடியாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு இருக்கும். வாக்குறுதிகளை அள்ளி வீசும்பொழுது மட்டும் கவனம் அவசியம். குடும்பத்திற்கு தேவையான சில முன்னேற்பாடுகளை கண்டிப்பாக செய்வீர்கள். உடல் ஆரோக்கியம் ஓரளவிற்கு பரவாயில்லை.
அதேபோல் சாயா கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்திலும், கேது பகவான் ஞானக்காரகன் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்திலும் இருப்பது விசேஷம். ஓரளவிற்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். வெளியூர் அல்லது வெளிநாடு போய் படிக்க வேண்டும், உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்ற குழந்தைகள் அருமையாக அவர்களின் திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதேபோல் பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நிதானமான போக்கை கடைபிடித்தால் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். அதேபோல் ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். மனதில் ஒருவித சஞ்சலம் இருந்தாலும் சந்தோஷம் கண்டிப்பாக அவ்வப்பொழுது வந்து சேரும். பரிகாரமாக என்ன செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு, செவ்வரளி மாலை நெய் தீபமேற்றி வழிபாடு செய்து வருவது மிகுந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் உங்கள் களத்திரஸ்தானத்தில் நீச்சமடைந்து வக்கரகதியில் இருக்கார். அப்புறம் 18ஆம் தேதியிலிருந்து அப்படியே வக்கரகதியிலேயே உங்களோட பகிரணும் ரோகஸ்தானத்துக்கு போகிறார். அதனால இந்த முருகப்பெருமான வழிபாடு பண்ண பண்ண உங்கள் மனக்குறைகள் தீரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் சனி பகவான் காயத்ரி சொல்லி எள் தீபமேற்றி வழிபாடு செய்வது மிகவும் நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஒரு 27 தடவை சொல்லிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை சொல்லிட்டு சனி பகவானுக்கு எள் தீபம் போடுங்க. உங்களோட சங்கடங்கள்லாம் போகும், சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சின்ன சின்ன பரிகாரம் பண்ணினாலே 2025ஆம் ஆண்டு january மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.